மீனராசி என்பவர்களுக்கான வீடியோ. இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த அக்டோபர் மாத கிரகநிலை அறையும்போது உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு எட்டாம் இடத்தையும் ராசிக்கு பத்தாம் இடத்தையும் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்க்கக்கூடிய அமைப்புகள் உருவாகுது. இந்த அமைப்புகளில் தான் இந்த மாத கிரக நிலைகள் அமைய போகுதுன்னு இருக்கிறீங்க. அப்போ தன் ராசிநாதன் எங்கே இருக்கார், அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் எப்படி இருக்குது, அதனால் நமக்கு சாதகமாக பாதகமாக, மற்ற கிரகங்கள் அதுக்கு சப்போர்ட்டான அமைப்புகள் இருக்கா, இதை வச்சு தான் நம்ம மாத பலன்கள் நிர்ணயிக்கிறோம். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது உங்களோட ராசிநாதன் நான்காம் இடத்துக்கு போயிட்டார். நான்காம் இடம் வீடு, மனை, வாசல், வண்டி, வாகன யோகங்கள், தன்னோட மன நிம்மதி, சந்தோஷத்தை சொல்லக்கூடிய இடங்கள் வந்து நான்காம் இடம் அப்படின்றீங்க. அப்போ நான்காம் இடத்துல இந்த குரு பகவான் உட்காந்துருக்கனால புதுமையான வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் புதுமையான வீடு மனை வாசல் கட்டுவதற்குமான ஒரு உகந்த காலகட்டமாக இருக்குது. தாய்க்கும் உங்களுக்கும் ஒரு அந்யோன்ய உறவுகள் பலப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் உதயமாகுதுன்றீங்க. இந்த நான்காம் இடத்துலேருந்து இந்த குரு பகவான் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா அவங்க ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களோட உடலில் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருந்துகிட்ருக்கும், உடல் ரீதியான தொந்தரவுகள் இருந்துகிட்ருக்கும். இந்த குருவின் பரிபூர்ண பார்வை கிடைக்கிறனால இந்த நேரத்தில் அதுக்கான ட்ரீட்மெண்ட்டுகளை மருத்துவத்தை நீங்கள் நாடிக்கிட்டீங்கன்னாக்கா அது சூட்சம் அடையிறதுக்கான காலகட்டமாக இருந்துகிட்ருக்கு. அதனால் தெளிவாக சொல்ல விரும்புறது என்னன்னாக்கா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதத்துக்குள்ளார இந்த மீனராசி என்பவர்கள் யாராவது உங்களுக்கு உடல் ரீதியான தொந்தரவுகள் இருக்குன்னா, முக்கியமாக அறுபது வயதுக்கு மேற்பட்ட நபர்களாக இருக்கிறீங்கன்னா முக்கியமான மருத்துவத்தை போய் நாடி அதை வந்து சரி பண்ண செய்துக்கிறது விசேஷத்தை கொடுக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அது அந்தளவுக்கு சரியாக இருக்காது. அதனால் அதுக்குள்ளார சரி பண்ணிக்கிங்க, அது ஒரு நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்தை இந்த குரு பகவான் பார்க்கறதுனால தொழிலுக்கு எந்த விதத்தையும் குறைகள் ஏற்படாது. குரு பார்க்க கோடி சாபங்கள் கோடி குற்றங்கள் விலகுன்ற விதியின் அடிப்படையில் மீனராசிக்கு உங்களோட தொழில் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாது. ப தொழிலானது அப்படியே ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கிறத பார்க்க முடியும். தொழில் பிரச்சனைகள் எதுவும் கிடையாது, வருமானங்களுக்கும் குறைவுகள் இல்லை. அதே போல் பன்னிரெண்டாம் இடத்தை இந்த குரு பகவான் பார்க்கறதுனால மீனராசி என்பவர்களுக்கு ஒரு எண்ண ஏக்கங்கள் இப்போ எதுக்கு உதயமாகும். இருக்கிற இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகலாமா, மாற்று இடத்தை ஏற்படுத்திக்கலாமான்ற ஒரு எண்ணம் இந்த மாதத்தில் உதயமாகும். கண்டிப்பாக வந்ததுன்னா நீங்கள் ஏற்படுத்திக்கங்க. அதே நேரத்தில் உங்களோட சுய ஜாதகத்தையும் ஒரு முறை எடுத்து பார்த்துக்குங்க. ஏன்னா ஒரு ஜாதகத்தில் பன்னிரெண்டாம் இடத்தில் தன் ராசிநாதன் பார்க்கப்படக்கூடிய காலகட்டத்தில் இடமாற்றம் உண்டுன்ற விதி. அப்போ இந்த இடமாற்றம் சரியான மாற்றமாக இருக்கா அப்படின்னாக்கா உங்களோட சுய ஜாதகம் தான் சொல்லும். உங்கள் ஜாதகத்தில் ஏழு ஒன்பது பன்னெண்டாம் அதிபதி தசாபத்திகள் நடந்தால் இந்த நேரத்தில் யோசிக்காமல் நீங்கள் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகலாம். அதனால் இந்த நேர காலகட்டத்தில் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னாக்கா கண்டிப்பாக வெளிநாட்டுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உதயமாக போகுது. ஊரை விட்டு வெளியூர் போகிறதுக்கும் வெளிநாடு போகிறதுக்கும் விசேஷம். இங்கே இந்த உள்நாட்டிலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றிக்கணும், வேறு இடத்துக்கு மாற்றிக்கலாம்னு நினைக்கிறேன் சார் அப்படின்னாக்கா கண்டிப்பாக வே இடத்த மாற்றிக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். அதே வேளையில் பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் ஏதாவது கிடைக்குமா சார், இந்த நேரத்தில் ப்ரொமோஷன் வர மாதிரி இருக்குது அப்படின்னாக்கா கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் இருக்குது. ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்தை பார்த்தாவே இருக்கிற இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு மாறக்கூடிய விதிகள் உங்களுக்கு உதயமாகும். அதுக்கு கிரகங்களும் சப்போர்ட்டான அமைப்புகள் இருக்குது. முயற்சி எடுத்து பாருங்கள். அதே நேரத்தில் உங்களோட சுய ஜாதகத்தையும் ஒரு முறை எடுத்து பார்த்துக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும்ன்ற விதிங்க.
அடுத்ததாக பார்த்தோம்னாக்கா உங்களோட ராசியிலேயே சனி பகவான் இருக்கிறது ஒரு தடைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிரகம் தன் ராசியில் இருக்கிறதா தான் அர்த்தம். அது விரயஸ்தானாதிபதியான சனி பகவான் உங்கள் ராசியில் இருக்கிறது ஒரு தடைக்கான அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். இது ஜென்மத்தில் வந்து உட்கார்ந்துருக்கார். இது ஜென்ம சனிக்கான காலகட்டங்கள் அப்படின்றதான் சொல்லணும். அப்போ ஏழரை சனியானது உங்களுக்கு இந்த மீனராசி அன்பர்களுக்கு தொடர ஆரம்பிச்சிச்சு. இது இன்னும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு வரலும் உங்களுக்கு இருக்க போகுதுங்க. அப்போ இந்த இந்த ரெண்டாயிரத்தி முப்பத்தோராம் ஆண்டு காலகட்டம் வரலுமே தெளிவாக சொல்ல வரேன், சனியின் பிடியில் நீங்கள் இருக்க போறீங்க. அப்போ இந்த சனி பகவானுக்கு மிக மிக முக்கியமானது என்னன்னாக்கா நீதி, நேர்மை, நியாயம். அப்போ நீதி, நேர்மை, நியாயத்துக்கு மட்டும் கட்டுப்பட்டு நடந்துட்டிங்கனாக்கா இந்த சனியின் தாக்கங்கள் பெரிய லெவலில் பாதிப்பு தராது. மேக்சிமம் இந்த மீனராசியில் பிறந்த எல்லா நபர்களும் நீதி நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடப்பீங்க. அதில் முக்கியமான ஒன்று விஷயம், அதில் நீதிக்கு தவறாக ஒருபோதும் நீங்கள் செயல்பட மாட்டீங்க. காரணம், உங்களோட ராசியே குருவோட ராசிங்க. குருவின் அமைப்பில் நாலு பேருக்கு நீங்கள் மரியாதை கொடுத்து நீங்கள் மதிக்கத்தக்க லெவலில் உங்களோட பெருமையை சேர்த்துக்கொள்ளக்கூடிய நபர்களாக தான் தனுசு இந்த மீனராசி அன்பர்கள் இருந்துட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட இந்த மீனராசி அன்பர்களுக்கு பெரிய லெவலில் பாதிப்பு இருக்காது. ஆனால் இருந்துட்டாலும் இந்த சனி பகவான் உங்கள் ராசியில் உட்காந்துருக்கனால நீங்கள் இந்த நேர காலகட்டத்தில் புதிய தொழில் தொடங்குவதோ, உத்தியோகம் பார்ப்பதோ, ஜாமீன் கையெழுத்து போடுவதோ, கொடுக்கல் வாங்கல் விஷயமோ எதுவுமே செய்யாமல் இருக்கிறது விசேஷம் கொடுக்கும். ஏதாவது நீங்கள் மீறி செய்கிறீங்கன்னா அதனால் பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக உதவ உதயமாகுன்றீங்க. இந்த நேர காலகட்டத்தில் பார்ட்னர்ஷிப் தொழில் எதுவும் இருக்குன்னா கண்டிப்பாக செய்யாதீங்க. பார்ட்னர்ஷிப் தொழிலை விட்டு கொஞ்சம் விலகி வாங்க. தொழில் செய்துட்டு இருக்கீங்க, ஒரு நிறுவனம் வச்சு நடத்திட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இருக்கிற நிறுவனத்தை அப்படியே ரன் பண்ண கற்றுக்குங்க. கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணோம்னா கொஞ்சம் வள வளர்ச்சி அடையும் அப்படின்ற மாதிரி ஏதாவது ப பணத்தை போட்டு இந்த நேரத்தில் முதலீடு போட்டு ஏமாந்துடாதீங்க. ஏன்னா இந்த சனி வந்துட்டாலே கடன் வாங்கி செலவு செய்ய வச்சு லாக் ஆக்கி விட்டுருன்றீங்க. அதனால் எனக்கு தெரிஞ்சளவு இந்த நேர காலகட்டத்தில் யார் சுய ஜாதகத்தை பார்க்குறாங்களோ இல்லையோ, மீனராசி என்பவர்கள் உங்களோட சுய ஜாதகத்தை ஒரு முறை உங்களோட குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து தெளிவாக செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு என்ன செய்யணும் ஏது செய்யக்கூடாதுன்ற மாதிரியான பலன்கள் கொடுப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த ஏழரை சனியின் தாக்கத்துலேருந்து விதியை மதியால் வெல்லணுன்ற விதி இருக்கு இல்லைங்களா, அதை உங்களால் வெல்ல முடியும். இல்லையே பல்வேறுபட்ட கஷ்டங்களை சந்திக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். அதனால் சிந்தித்து செயல்படுறது உங்களோட அறிவின் திறமை அப்படின்ற விதிங்க. அதே போல் சனி பகவான் உங்கள் ராசியிலேருந்து மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களோட இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கும் ஒரு சில பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அவங்களோட கொஞ்சம் கவனமாக செயல்படுறது தான் விசேஷத்தை கொடுக்கும். என்னென்னா என்ன, ஏதுனா ஏதுன்ற மாதிரி கொஞ்சம் செயல்படணும். அதே போல் ஏழாம் இடத்தை இந்த சனி பகவான் பார்க்கறதுனால ஏழாம் இடம் தான் கலஸ்தரஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடங்க. இந்த ஏழாம் இடம் திருமணத்தை குறிக்கக்கூடிய இடம்னால திருமணமாகாத நபர்களும் திருமண வாய்ப்புகள் கூடி வந்து திருமணமே முடிஞ்சிருங்க இந்த நேர காலகட்டத்தில். அது இந்த மாதத்தில் திருமணம் கைகூடி வரதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் நல்ல வரனா அப்படின்றது ஒரு முறைக்கு ரெண்டு முறை சிந்தித்து செயல்படணும். ஏன்னா சனி பகவான் திடீர்னு வாய்ப்புகளை கொடுத்து டக்குன்னு லாக் லாக் பண்ணி விட்டுருவார். ஆனால் ஏழாம் இடத்தை சனி பகவான் பார்க்கணும்னா நல்ல வரனா பார்த்து முயற்சி எடுக்கணும். அதே போல் திருமணமான உறவுகளில் திருமணமான கணவன் மனைவி உறவுகள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த நேர காலகட்டத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போக கற்றுக்கணுன்ற விதிங்க.
கணவன் மனைவிடையே கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வரலாம். அப்போ இந்த நேரத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா பிரச்சனைகள்லேருந்து கொஞ்சம் மீண்டு வரதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் விட்டு கொடுத்து போக முடியல அப்படின்னாக்கா கொஞ்சம் பிரச்சனைகள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதே வேளையில் சனி பகவான் பத்தாம் இடத்தை பார்க்கறனால தொழிலில் கொஞ்சம் தடுமாற்றங்கள் ஏற்படுற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு முறைக்கு ரெண்டு முறை சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா எதிர்கால வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்ன்றீங்க. அதனால் மீனராசி என்பவர்களுக்கு தெளிவாக சொல்லக்கூடிய கருத்துக்கள்னா, இன்றைய தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி முப்பத்தோராம் ஆண்டு வரலும் சனிக்கிழமை தோறும் சா சாயந்தர வேளையில் ஐந்தரை மணிலேருந்து ஆறரை மணிக்குள்ளார விநாயகருக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வந்தீங்கன்னா மழை போல் வரக்கூடிய பிரச்சனைகள் பனி போல் விலகும். அதே போல் எதையுமே சிந்திச்சு ஒரு முறைக்கு ரெண்டு முறை சிந்தித்து செயல்படுங்க. ஓரளவுக்கு நல்ல பலன்களை தருன்றீங்க. வண்டி வாகனத்தில் கவனமாக போயிட்டு கவனமாக வாங்க. இரவு நேர பயணங்களை குறைச்சிக்கிறது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் எதுனாக்கா இந்த நேர காலங்களில் விநாயகர் பெருமான் தான் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வமாக இருக்குது. முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். நன்றி, வணக்கம்.
மீனராசி அன்பு நேயர்களே, எப்பதான் ஐயா இந்த பிரச்சனை தீரும்னு ஏக்கத்தில் இருக்கிற உங்களுக்கு பல இன்பகரமான காரியங்கள் நடக்கும். இப்படியே தாங்க சொல்லி என்ன பல பேர் என்ன ஒரு வழி ஆக்கிட்டாங்கன்னு நீங்க பல பேர் எங்கிட்ட சொல்லியிருக்கீங்க. அதையும் நான் கேட்குறேன். ஏன்னு கேட்டா சில நுட்ப விஷயங்களை தெளிவாக சொல்ல முடியாது. உனக்கு பொருள் வேணுமா, ஆயில் வேணுமா? என்னோட கேள்வி. என்கிட்ட யார் ஜாதகம் பார்க்க வரும்போது அவங்க கேட்பாங்க, நான் இவ்வளவு கோடி இழந்திருக்கேன், பொண்டாட்டி பிள்ளைலாம் இழந்திருக்கேன், குடும்பத்தை விட்டுட்டேன், நான் தனியாக வந்து நிற்கிறேன், மீன ராசியில் பிறந்து நான் என்னத்தை கண்டேன், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்து நான் என்னத்தை கண்டேன். ஏங்க அந்த ரேவதி நட்சத்திரம் புதனோட ஆதிக்கத்துக்கு உள்ளதுங்க. பாதகாதிபதியோட நட்சத்திரம் இந்த நல்ல குருவோட வீட்டுல வந்து உட்காந்துருங்க. பாதகாதிபதியோட நட்சத்திரத்துல பூர்வ புண்ணியசானாதிபதி அஞ்சாம் அதிபதி சந்திரன் அதுக்குள்ள உட்கார்ந்துருக்கும் போது என்ன பண்ணும்? இளைஞன் ரொம்ப ரொம்ப இள மென்மையான இளைஞர்கள் இருக்காங்கல்ல, அவங்க தாங்க புதன். அந்த வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாத கொட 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 கொடன்னு போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க பாருங்க, அவங்க தாங்க சந்திரன். பாருங்க, கன்னியாக இருந்தால் புதன், வாயை தளர்ந்து நாக்கு கொட கொடத்து போனா அது சந்திரன். அதுல உச்ச சந்திரன், நீச்ச சந்திரன், வளர்ப்பிறை சந்திரன், தேய்பிறை சந்திரன். பாருங்க, இந்த ஒரு இளைஞரா இருக்கிற அந்த பெண்ணானது இல்லை இந்த ஆணானது முதுமையாகும் போது அந்த சந்திரனாக மாறும்போது அவங்க மனநிலை பாதிக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட இடத்துல இந்த பிரபஞ்சத்தோட கூடுகின்ற பிரிகின்ற இடத்துல மீன ராசிக்கும் மேச ராசிக்கும் இறுதி நிலையில போய் உட்கார்ந்துருக்கவங்களுக்கு உண்மையா பல பேரை பார்த்து நான் வேதனைப்பட்டிருக்கேன். காரணம், உங்களை மாதிரி கஷ்டம் இதுவரை யாருமே பட்டிருக்க முடியாதுங்க.
என் வாழ்க்கையில இப்படி கஷ்டப்படுறதுக்காகவே நான் பிறந்தனான்னு கேட்பீங்க. இதுல வேற சுக்கிர திசை வேற வந்திருந்து சுக்கிரன் அங்க இருந்துன்னு வச்சுங்க, அவ்வளவுதான். உங்க நேரமெல்லாம் ஆஸ்பத்திரியோ அல்லவோ நான் இருப்பனா இருக்க மாட்டேன்ற கேள்வியா இவனை கேட்டா குடுகுடுப்பக்காரன் ஒரு மாதிரி சொல்லுவான், இப்ப சாமியாரன் ஒண்ணு சொல்லுவான், ஆசாரி ஒண்ணு சொல்லுவான், பூசாரி ஒண்ணு சொல்லுவான். இப்படியெல்லாம் உங்களை அலங்கம் அலங்க அடர்த்தி நடத்திக்கிட்டு இருக்கிற நேரத்துல உள்ள வேற ஏழு நாள் சனி வேற உள்ள வந்து பூந்துருச்சு. அப்ப கெட்டவங்களுக்கு இப்ப கிட்டிடும் ராஜயோகம்னு எதிர்நீச்சல் போடுறதுக்கு ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. விரையாதிபதியே அந்த இடத்துக்கு வந்ததுனால அவனே ஆயுள்காரனாக இருப்பதனால அவன் என்ன பண்றான், எப்படி விரயம் பண்ணும்? சரி, இந்த விரயத்தை ஆக்கப்பூர்வ விரயம் ஒண்ணு இருக்கு, அழிவுபூர்வமான விரயம் இருக்கு. என்னது? இளமையா இருந்தா முதுமையாவாங்க, அது தானாவே நடக்கும். படிப்பு சம்பந்தமா உள்ள போயிருங்க, ஒரு டெக்னிக்கல் கோர்ஸுக்குள்ள உள்ள போயிடுங்க. உங்களோட படிப்பு சம்பந்தமான இதுக்குள்ள போகும்போது அதிக ப்ரெஷராக தான் இருக்கும், கவலைப்படாதீங்க. அந்த ப்ரெஷர் தாங்க உங்களை நெறிப்படுத்துது. கடந்த கால ஒரு ஐந்தாண்டு காலங்களாக நீங்கள் பட்ட துயரங்கள்லாம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. எத்தனையோ இது தோ மாறுச்சு அதோ மாறுச்சு இப்படி ஆயிடும் அப்படி ஆயிடும்னு சொல்லி தான் கொண்டு போவாங்க. இதுல இந்த இளைஞர்கள்லாம் இருபத்தஞ்சு வயசுல இருந்து இந்த முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிறவங்க ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஆரம்பிச்சாங்க? அதுக்கு பிறகு தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தெட்டு வரையும் பிறந்தவங்க படுற அவசியம் சொல்லவே முடியாதுங்க, சொல்லவே முடியாது. காதல் தோல்வி, காதல் பிரச்சனை, ஏமாற்றப்பட்டது, நம்பிக்கை துரோகம், நம்பி ஏமாந்தது, இவங்கெல்லாம் யாருக்கிட்ட ஓடி போய் என் குறைய சொல்றதுன்னு தெரியாத இருக்கிறவங்கெல்லாம் எங்கள்கிட்ட வரும்போது நான் சொல்லுகின்ற அந்த வார்த்தைகளை வழி தெரியாது நிற்கிற இடத்துல நான் ஒரு விளக்கு அங்கே காட்டும்போது அதை எடுத்துட்டு ஓடி போய் அவங்க தப்பிக்கிற முறையை பார்க்கும்போது அந்த யூகத்திற்கு நம் முன்னோர்கள் கொடுத்திருக்க நிறைய பாடல்கள். யார் ஜாதகத்தில் ஏழில் சனி செவ்வாய் இருந்ததுன்னு வச்சுங்க, அந்த குடும்பத்தை நடத்தி பாருங்களேன், அந்த கணவனோட வாழ்ந்து பாருங்க. பெண்ணா இருந்தா, ஆணா இருந்தா அந்த பெண்ணோட வாழ்ந்து பாருங்க. ஏழுல சனி செவ்வாய் இருந்தா, எட்டில் சனி செவ்வாய் இருக்குது ஒரு பெண் ஜாதகத்துல, அந்த பொண்ணுக்கு வாலிபத்திலே கல்யாணம் நடக்காது. அப்படியே நடந்தாலும் வந்தவனையும் பிடிச்சி வயசானவனா ஆகி விட்டுரும். நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க காதல் காதல்னு, காதலோட மகிமை தெரியுமாங்க? எல்லா பெண்களும் பெண்கள் அல்ல, ஆறு வகையான பெண்கள். கர்ப்பப்பையில் ஆறு வகையான பிரச்சனை இருக்கு. வாய்வு இருக்கா, பூச்சி இருக்கா, அழுக்கு இருக்கா, பழைய ஒழுக்கு இருக்கா, இல்ல அந்த உறுப்பே பயனற்ற நிலையில சதைப்பற்றா இருக்கா, இல்ல அதுல அந்த உணர்வுகள் எல்லாம் முட்டையாக வெடிச்சிருக்கா? இப்படிப்பட்ட பல வேதனைக்கு உட்பட்டு ஒரு தெய்வ பிறவியாக எடுத்த அந்த பெண்கள் தன்னை பாதுகாத்து வராங்க. இந்த சமுதாயத்துல ஒரு குழந்தை கொடுக்குறாங்கன்னு சும்மா சாதாரண நினைச்சுன இந்த ஆறு வகையான பெண்களை சுட்டி காட்டுவதற்கு தான் ஆறுமுகன் என்பவனை ஒரு தாமரையில் வைத்து காட்டுகிறார்கள். ஆறு வகையான பெண்கள்ங்க. நீங்க உடனே உங்க இன்பத்துக்கு நீங்க இடம் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க. அந்த இடம் கொடுத்த பிறருக்கு ஒருத்தருக்கு தலையை வலிக்கும், ஒருத்தருக்கு முதுகு வலிக்கும், ஒருத்தவங்களுக்கு நெஞ்சை அடைக்கும், ஒருத்தவங்களுக்கு தொடைய புட்டு போட்டது மாதிரி இருக்கும், ஒருத்தவங்களுக்கு உடம்பு ஃபுல்லா கலகலத்து போயிடும். அந்த சூழ்நிலையும் அந்த பெண் எழுந்திருச்சு இரவு சந்தோஷத்தை கொடுத்துட்டு பகல்ல எழுந்திருச்சு அந்த குழந்தைங்களுக்கு அவங்க படுற பாட பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இந்த மனித பிறவியில் இந்த அதாவது இந்த பெண்களா பிறப்பதற்கு எப்படிப்பட்ட புண்ணியம் செஞ்சிருக்குன்னு அந்த முன்னோர்கள் நினைச்சுதான் எங்கு பார்த்தாலும் கோவில் குளங்கள்ல பெண்களை மேல வச்சிருக்காங்க. அதுக்கு மேல ஒரு பாம்பை வச்சிருக்காங்களே ஐயா அனுபவத்தில் கேட்டாரு. ஆமா ஐயா, பஞ்ச பூதங்கள் கொண்ட தத்துவத்தை பாம்பாக காட்டியிருக்காங்க. படம் எடுத்து போய் நிற்கிது. ஏன்னு கேட்டா அந்த பெண் பொறுமையாக இருந்தால் தேவியாக மாறுகிறாள். நீ கையெடுத்து கும்பிடுவ. கொஞ்சம் போச்சுன்னு வச்சுக்கங்க, அவ்வளவுதான், உன் தலைய மாலையா போட்டுக்கிட்டு காலியா நிற்பாங்க. ஆனா இன்றைய காலகட்டத்தில் அன்பு, பாசம், காதல் என்ற நோக்கத்தில் பயணிக்கின்ற நீங்கள் அதாவது உணராத புரிஞ்சிக்காத தன்மையில சிக்கிக்கிறீங்க. அதுல நிறைய மீனராசி நேயர்களுக்கும் அந்த மிதுன ராசி நேயர்களுக்கும் கன்னியா ராசி நேயர்களுக்கும் தனுசு ராசி நேயர்களுக்கும் நிறைய நடந்திருக்கும், நடக்கும். அதுல இந்த துலாமும் ரிஷபமும் இருக்க, நாங்க பாவம் செஞ்சோம், பாவம் செஞ்சேன்ல, ஒரு செலவு நடிக்க தெரியணும். நடிக்க தெரிஞ்சீங்கன்னா தப்பிச்சிருங்க, நடிக்க தெரியலன்னா மாட்டிக்கிங்க. இதுதாங்க உள்ள விஷயம். ஆகையினால் உங்களுடைய கஷ்டத்தை என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு தெளிவு காட்டுகிறேன். உங்களுக்கு தீர்க்க தரிசனமானது கிடைக்கும் என்பதை கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். பரிகாரம் என்பதை நீங்க சொல்ல மாட்டீங்களே ஏன் சாமி? நிறைய பேர் சொல்றாங்க. ஒரு மனிதன் உடல்ல இருந்து ஆராசு நிறைய பாயுதுன்றது ஒரு இலக்கண இலக்கியங்கள் சொல்லுது, மருத்துவம் சொல்லுது. அப்படி இருக்கும்போது ஒரு கோவிலுக்குள்ள நீங்க போறீங்கன்னா கோவிலுக்குள்ள இரும்பு கம்பியால் அடைச்சி சாமியை வச்சுக்கிட்டு அதுக்குள்ள நீங்க போகும்போது உங்க ஆராசெல்லாம் அந்த இரும்பு கம்பியில படாது. அந்த முண்டிக்கிட்டு போகக்கூடாது. மன கட்டுப்பாடு, மன ஒழுக்கம் வேணும்னு தானங்க கோவிலை கட்டினாங்க. ஆசை, என் குழந்தை, என் பேரன், என் பரம்பரை, இப்படி நீ சொத்து சேர்ப்பதனால் உன்னுடைய சொத்துக்கள் நீ நினைச்சது போல ஆளுகிறார்களா வரும் வாரிசுகள்? இல்லையே, உட்கார்ந்து அதை அழிக்க தானே வராங்க. அதை தானே நாங்கள் திரிகோணஸ்தானம்னு சொல்றோம்.
மூணு ஆறு பதினொன்னாக இருந்தால் இவன் ஓடி உழைத்து காசு சம்பாதிச்சு வாழ்க்கையில் முன்னுக்கு வருவான், ஒருத்தர்கிட்ட அடிமையா இருந்து வேலை செய்வான். ஒன்னு அஞ்சு ஒன்பதாக இருக்கிறார்கள் என்றால் இவங்க பாட்டம் விட்டு சொத்தை வச்சு ஆள போகிறான். அந்த பாட்ட சொத்தை ஆளும்போது நோயோடு ஆளுகிறானா சுகமாக வாழ்கிறானான்னு பார்க்க தான் எங்கள்கிட்ட ஜாதகம் பார்க்க வரீங்க. ரெண்டு ஏழு பதினொன்றுலாம் பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் ரெண்டு வாய் வார்த்தையால பொருளாதாரத்தை போட்டு பார்ட்னர்கிட்ட போட்டு அதன் மூலமாக லாபத்தை ஈட்டுவது. இந்த லாபஸ்தானத்தை பொறுத்து தாங்கள் உங்களுடைய வம்சாவழியை வளருதா தாழுதான்னு பார்க்கிறோம். அந்த பதினோராம் இடம் என்ன? வெற்றி சின்னம், வெற்றி கொடி, இவன் பரம்பரை எப்படி ஹிஸ்டரி எழுதுற இடம், அது எங்க உள்ளது? உன்னுடைய குழந்தைக்கு ஏழாம் இடம்தான் பதினோராம் இடம். பாவமும் புண்ணியமும் வெளியில் இருந்து வருவதில்லைங்க, நம்ம செய்வதை பொறுத்து தாங்க வருது. இந்த ஜோதிட கலையை பொறுத்தவரையும் இந்த அருமையான வழிகாட்டுதல் மூலமாக இந்த ஜோதிட நேரம் உங்களை அழகாக எடுத்துச் செல்கிறது. இதில் ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் உங்களை சார்ந்தது. அது அத்தனையும் கமாண்ட்ல போடுங்க, சொல்றது சரியா தவறாங்க. காரணம் என்னன்னா, உங்களோட நாங்க பகிர்ந்து கொண்டால்தான் எங்கள் கருத்துக்கள் உங்களுக்கு பயன்படுதா இல்லையான்னு தெரியும். ஆகையினால் உங்களுடைய பயண பாதையை வெற்றி பாதையாக மாற்றுவதற்கு இந்த ஜோதிட நேரத்தை அணுகுங்கள். உங்களுடைய வெற்றி பயணத்தை மேலும் மேலும் வளர்த்து கொள்ளுங்கள் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவான்.
மீன ராசி நேயர்களே, மீன ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் எவ்வாறு இருக்க போகுது அதை பத்தி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறோம். பொதுவா மீன ராசி அப்படின்னா இன்னைக்கு ரொம்ப மோசமா இருக்கக்கூடிய ராசி யாருதுன்னா மீன ராசி தான். ஏன்னா இப்ப மீன ராசிக்காரங்களுக்கு ஜென்ம சனி நடந்துட்டு இருக்குது. அதாவது மங்கு சனி, பொங்கு சனி, மாரக சனி. ஒரு மனிதருக்கு மொத்தம் மூணு ரவுண்டு சனி பிடிக்கும். இதுல வந்து ஒரு இருபத்தஞ்சு இருபத்தி ஏழு வயசுக்குள்ளார இருந்தீங்கன்னா இது முதல் ரவுண்டு, புரியுதுங்களா? ஆனா அதே சமயத்துல வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளார இருக்கிறவங்களுக்கு இது ரெண்டாவது ரவுண்டு, அதுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு இது மூணாவது ரவுண்டு. இப்படி இருக்கக்கூடிய முதல் ரவுண்டா இருந்தீங்க அப்படின்னா இது கட்டன்றது பொங்கு சனியில இன்னைக்கு நடக்கிறது ஜென்ம சனி. ஜென்ம சனியா இருந்தாலும் சரி, அதாவதுன்றது அடுத்தது பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது பொங்கு சனியில ஜென்ம சனியா இருந்தாலும் சரி, இல்ல மூணாவது ரவுண்டு மார்க சனியில ஜென்ம சனியா இருந்தாலும் சரி, கவனமா இருக்க வேண்டிய நேரம். ஏன்னா பொதுவாக ஒரு மனுஷனுக்கு வந்து ஜென்மச்சனி வரும்போது தான் என்ன பண்ணுவாருன்னா நம்ம நிலைமைகளை சோதிச்சு பார்ப்பாரு.
கடனை கொடுத்து பார்ப்பாரு, கஷ்டத்தை கொடுத்து பார்ப்பாரு, நிம்மதியை எடுத்து போடுவார், மருந்து மாத்திரைகள் உடல் உபாதைகளை கொடுத்துவார். அது போக சொந்த பந்தத்துக்குள்ளார நம்பிக்கை நாணயம் கெட்டு போகும், மதிப்பு மரியாதை போயிடும், பெண்ணால பங்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பால தேவையில்லாத சொல்லு, மங்கை மது சூதுல போய் கொண்டு போய் அடிமைப்படுத்தி விடுவார். பொதுவாக நம்மள ஒரு மனுஷனாவே இருக்க விட மாட்டார். ஜென்ம சனியா வரும்போது என்ன பண்ணுவார்னா நம்ம பல சிக்கல்களுக்கு நம்ம ஆளாக்கி போடுவார். அதுதான் ஜென்ம சனி. எனக்கு தெரிஞ்ச மீனராசிக்காரங்களுடைய நிலைமை மூணு வருஷ காலமா நல்லா இல்லை. ஏன்னா மூணு வருஷ காலமா தொட்டதை தொலங்கலை, வச்சதை விலங்கலை, எதிர்பார்த்ததை நடக்கலை. கிட்டத்தட்ட எதை சாப்பிட்டா நம்ம பெத்தம் தெளின்ற மாதிரி. சரி சாமி, எனக்கே தெரியும் ஒரு மூணு வருஷமா கஷ்டப்படுறேன், இந்த மாசம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அற்புதமா இருக்க போகுது. நீங்க உண்மையாலுமே நீங்க மூணு வருஷத்துல பட்ட கஷ்டம் இந்த மாசத்துல நீங்க சூப்பரா இருக்க போறீங்க. இதுக்கு ஆதாரம் ரெண்டு ரெண்டு ஆதாரம் சொல்லுவேன். ஒண்ணு, இப்ப ஜென்ம சனியா இருக்கக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கு இப்ப சனி பகவான் வக்கரத்துல போயிருக்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? ஜூலை மாசம் பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இப்ப சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறார். அப்ப வக்கரத்தில் இருக்கும்போது மேச ராசிக்காரங்களுக்கு விரய சனி, மிதுன ராசிக்காரங்களுக்கு ஜீவன சனி, சிம்ம ராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனி, கன்னி ராசிக்காரங்களுக்கு கண்டக சனி, அடுத்தது தனுசு ராசிக்காரங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி, அதே மாதிரி கும்பராசிக்கு பாத சனி, மே மீன ராசிக்காரங்களுக்கு ஜென்ம சனி. இவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சனி வக்கரத்துல போன காலம் உங்களுக்கு நல்லா இருக்குது. ஒன்னாச்சுங்களா? இது போக சனி பகவான் ஒரு பக்கம் உங்களுக்கு நல்லது பண்ணிட்டு இருந்தாலும் குரு பகவான் இந்த உடைய அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி குரு வந்து அதிசாரமாகிறார். இது எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி குரு வந்து அதிசாரமாகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு குரு பகவான் இருபத்தி ஆறு நாளைக்கு பெயர்ச்சாகிறார். அப்ப இருபத்தி ஆறு நாளைக்கு குரு பகவான் வந்து அதி அதிசாரமாகி கடகராசிக்கு வரும்போது சனியுடைய பார்வை ஏழு, அதாவது அஞ்சு ஏழு ஒன்பது. அப்ப கடகத்திலிருந்து அஞ்சாம் இடமா விருச்சிக ராசி, ஏழாம் இடமா மகர ராசி, ஒன்பதாம் இடமா உங்க மீன ராசி தான் பார்க்கிறாரு. அதுதான் பழமொழி சொல்லுவாங்க, குரு பார்வைப்பட்ட கோடி நன்மை, குரு கொடுப்பார் எவர் தடுப்பார். குரு கொடுக்கறது கோடி கோடியே கொடுத்துருவார். காரணம் என்னன்னா குரு எப்பயுமே இந்த மூணு ராசிக்கு நல்லது பண்ணுவார். இப்ப கடகராசிக்கு வந்தாருன்னா பதினேழாம் தேதிக்கு மேல இந்த அக்டோபர் மாசம் பதினேழாம் தேதி மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வராரு. கடகத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் விருச்சக ராசி, மகர ராசி, மீன ராசி, மூணு ராசி தான் பார்க்கிறாரு. அப்ப இந்த மூணு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா முதல் வாய்ப்பு அதாவது கல்வி நல்லா இருக்கும்.
படிப்பு இல்லாதவங்களுக்கு படிப்பு நல்லா இருக்கும். படிப்பு தடைப்பட்டவங்களுக்கு மேல் படிப்பு, படிப்புல மாற்றம், இந்த மாதிரிலாம் வாய்ப்பு உண்டு. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, நான் படிச்சுட்டு எனக்கு வேலை இல்லை, இந்த விளையாட்டுத்துறையில எனக்கு ரொம்ப ஆர்வம் அதிகங்க, விளையாட்டுத்துறையில இருக்க ஆர்வம் அதிகம், அரசியல் ஆர்வம் அதிகம், கலைத்துறையில ஆர்வம் அதிகம், எனக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைக்குமான்னு பார்த்தா இந்த அக்டோபர் மாசம் பதினேழாம் தேதிக்கு மேல உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். நாலு விஷயங்கள் எதிர்பாருங்க, எதிர்பார்க்கலாம். நீங்க வெளிநாடு முயற்சி பண்றீங்களா, வெளி மாநில முயற்சி பண்றீங்களா, உங்களுக்கு பதினேழாம் தேதிக்கு மேல அந்த வாய்ப்பு கிடைக்கும். அரசியல் இருக்கிறவங்க, கலைத்துறையில இருக்கிறவங்க, விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்க, அதை விட இந்த குருவா இருந்து மற்றவங்களுக்கு நான் கத்து கொடுத்துட்டு இருக்கிறேன்னு சொல்றீங்களா, பதினேழாம் தேதிக்கு மேல உங்களுக்கு கைத்தட்டல் பாராட்டுகள் கண்டிப்பா கிடைக்கும். இது போக பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு இந்த மண் வாங்கணும், மனை வாங்கணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், பொதுவா சொந்த வீட்டுல உட்காரணும்னு நினைக்கக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு. ஏன்னா பொதுவாக ஏழரை நடக்கும்போது அது வாங்க வேண்டாம், இது வாங்க வேண்டாம், அது செய்ய வேண்டாம், இது செய்ய வேண்டாம், ஆயிரம் பேர் ஆயிரம் விதமா சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா? ஆனா இப்ப வந்து சனி பகவான் வக்ரத்துக்கு போனதும் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. அது போக குரு பகவானும் அதிசாரமாகி உங்க ராசி பார்க்கறது ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த ரெண்டுமே உங்களுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. அப்ப இது போக உங்க ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பொதுவாகவே ஆறாம் இடத்துக்கு அதிபதி இப்ப ஏழாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். அப்ப இந்த மாசம் உங்களுக்கு இந்த திருமண வரன் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா திருமண வரன் கூட நல்லா இருக்கும். அதாவதுன்றது இதுக்கு முன்னாடி நான் ஒரு பொண்ணு பார்த்தேங்க, எனக்கு கல்யாணம் ஆகல, அவங்களுக்கான ஆயிடுச்சு. நான் ஒருத்தருக்கு சொன்னேன், அவங்களுக்கு நடந்து நடந்தது, எனக்கு நடக்கல. அது போக பார்த்தீங்கன்னா நான் ஒரு காரியம் செய்யலாம்னு நான் நினைக்கும் போதெல்லாம் மற்றவங்க செஞ்சுட்டு போயிடுறாங்க, ஆனா என்னால செய்ய முடியல அப்படின்னு சொல்றவங்களுக்கு எல்லாம் இந்த மாதம் சூப்பரா இருக்கு. ஏன்னா உங்களுக்கு இந்த மாசம் பதினெட்டாம் தேதி சூரிய பகவான் கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு பெயர்ச்சாகிறார். இது உங்களுக்கு அற்புதமா இருக்கும். சரிங்களா? துலா ராசிக்கு வரக்கூடிய சூரியன் உங்களுக்கு என்ன பண்றாருன்னா தொழில் ரீதியான மாற்றங்கள் தராரு. அதே மாதிரி புதன் பகவான் தன் சொந்த வீட்டுல ஆட்சியா உச்சமா இருந்த வந்து புதன் பகவான் துலா ராசிக்கு வராரு. இந்த காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாடு, வெளி மாநிலம், அரசியல், கலைத்துறையில நல்ல வாய்ப்பு கிடைக்குது. இந்த கான்ட்ராக்டர் வேலை எடுத்து செய்யறவங்களுக்கு, இந்த ஆடை உணவுக்கு சம்மந்தப்பட்ட சம்மந்த வேலைகள் செய்யறவங்களுக்கு எல்லாமே இந்த டைம்ல அற்புதமா இருக்க போகுது. இதையும் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா அதாவதுன்றது வந்து பார்க்கும்போது உங்களுக்கு புதன் பகவான் ரெண்டு பயிற்சி, மூணாம் தேதி ஒரு பயிற்சி, இருபத்தி நாலாம் தேதி ஒரு பயிற்சி. இந்த ரெண்டு பயிற்சியுமே பார்த்தீங்கன்னா உங்களோட வாக்கு உறுதிக்கு நல்ல பலன் கொடுக்க போறார். கொடுத்த வாக்கு காப்பாத்து போறீங்க, சொன்ன சொல்லு காப்பாத்து போறீங்க. அதாவது இதுக்கு முன்னாடி நான் எப்படியோ இருந்தேங்க, ஆனா இப்ப நான் ஒரு மனுஷனா இருக்கிறேன், புரிஞ்சுக்கிட்டேன். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய அனுபவம், இன்னைக்கு இருக்கிற டேலண்ட், இன்னைக்கு இருக்கிற திறமை அன்னைக்கு இருந்திருந்ததுன்னா நான் சூப்பரா இருந்திருப்பேங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். ஆனா எனக்கு தெரிஞ்சு மீன ராசிக்காரங்களுடைய நிலைமை எப்படின்னா கிணத்துல போட்ட ஒரு கல்லு மாதிரி.
அதாவது ஒரு பத்து பேர் வந்து ஒரு பிள்ளைங்க ஓட்டத்துல ஓடிட்டு இருக்கிறாங்கன்னா அந்த பத்து பேர் ஜெயிக்க போறதில்ல. ஜெயிக்கிறது என்னமோ ஒத்த குழந்தை தான். அந்த ஒத்த குழந்தை நீங்களா இருக்கிறதுக்கு தான் உங்க ஜாதகம் இன்னைக்கு வாய்ப்பு இருக்குது. உங்க ராசிக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு இடத்துல ஒரு மேப்பை போட்டு போயிட்டு இருக்கிறோம். அந்த மேப்பை போட்டு போயிட்டு இருக்கும்போது, அதாவது ஒரு கூகுள் மேப்பில் போட்டு போயிட்டு இருக்கும்போது ஒரு பாதைக்கு போகணும்னு நினைக்கும் போது அது பாதையை நம்ம மிஸ் பண்ணிட்டு அடுத்த பாதைக்கு போகும்போது நீங்க போற பாதை தப்பு, இதுல போகாதீங்க அப்படின்னு அதை காட்ட போறதே இல்லை. அடுத்தது இன்னொரு பாதை உங்களுக்கு காட்டும். அது மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இன்னொன்னு காட்டும், அது மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இன்னொன்னு காட்டும். அந்த மாதிரி நேரம் தான் இப்போ உங்களுக்கு கிடைச்சிருக்குது. தவறு விட்டுட்டீங்க, தவற விட்ட வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. இது எப்பன்னு கேட்டீங்கன்னா இந்த அக்டோபர் மாதம் பதினேழு தேதிக்கு மேல. ஏன்னா இந்த அக்டோபர் மாதம் பதினேழு தேதிக்கு மேல நான் உங்களுக்கு கொடுக்கறது நாலு விஷயம். இது கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். ஃபர்ஸ்ட் வாய்ப்பு என்னன்னா குரு பார்வைப்பட்ட கோடி நன்மை. அப்ப குரு எதுக்கு பார்ப்பாரு? புத்திர பாக்கியத்துக்கு தான் முதல்ல பார்ப்பாரு. குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கு உங்க ஜாதகத்துல ஐந்தாம் இடம் பாருங்க. ராகுவோ கேதுவோ இருந்தா கடுமையான புத்திர தோஷம், சனியோ குருவோ இருந்தா தாமதப்படுத்துவான், ஆனா கொடுத்துருவான். அப்ப உங்களுக்கு குரு வந்து பாத்தீங்கன்னா புத்திர செல்வத்தை கொடுக்கிறாரு. ரெண்டாவது திருமண யோகத்தை கொடுக்கிறாரு. நான் நிறைய பொண்ணு பார்த்துட்டேன், நிறைய மாப்பிள்ளை வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க, எனக்கு வரமே அமையலன்னு சொல்லக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கு திருமண யோகத்தை கொடுக்கிறாரு. அப்ப புத்திர பாக்கியத்தை கொடுக்கிறாரு, திருமண யோகத்தை கொடுக்கிறாரு. இது ரெண்டும் தாண்டி பாத்தீங்கன்னா சொந்த தொழில் செய்ய முடியாம, செஞ்சு நஷ்டப்பட்டுட்டு வாழ முடியாம, வளர முடியாம, சாதிக்க முடியாம ஒரு முடங்கி போய் இருக்கக்கூடிய ராசி யாருன்னா மீனராசி தான். ஏன்னா ஜென்மச்சனி. எங்கு போய் கேட்டாலும் சொல்ற வார்த்தை ஒண்ணுதான், மீனராசிக்காரங்களுக்கு ஜென்மச்சனி, பண்ணாதீங்க, போர் போடாதீங்க, கிணறு வெட்டாதீங்க, வீடு கட்டாதீங்க, கல்யாணம் பண்ணாதீங்க, வண்டி எடுக்காதீங்க, தொழில் ஆரம்பிக்காதீங்க, அது பண்ணாதீங்க, இது பண்ணாதீங்க. இதுதான் உண்மை. ஆனா சனி வக்கரத்துல போயிருக்கிறது நல்லது, குரு வந்து கட்ட வக்க அதாவதுன்றத அதிசாரமாகிறது நல்லது. இதையெல்லாம் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு காலகட்டத்துல நல்லா புரிஞ்சுக்கோங்க, குருவே உங்க ராசியை டைரக்டா நீங்க பாக்குறாரு, தன் சொந்த ராசி பாக்குறாரு. இந்த காலகட்டங்கள்லாம் மேல பாத்தீங்க அப்படின்னா நிச்சயமா வந்து உங்களோட ஹெல்த் கண்டிப்பா நல்லா இருக்க போகுது. ரெண்டாவது உங்களோட வளர்ச்சி நல்லா இருக்க போகுது. இதையெல்லாம் ஒரு பக்கம் வேண்டாங்க, எனக்கு வந்து கடன் பிரச்சனை தீருமா, கஞ்சி குடிச்சா கூட நான் நிம்மதியா இருப்பேனா, இது நினைக்கிறவங்களுக்கெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை பாருங்க. நல்லா இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமா சொல்றேன் உங்களோட வளர்ச்சி சூப்பரா இருக்கும். இதுல மாற்றமே இல்லை. நீங்க அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க, சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.